Hello everyone, welcome to my YouTube channel. நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்ட்டு இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர்வீழ்ச்சியில் போய் நாம் என்ஜாய் பண்ணிட்டு அங்கேயே குளிச்சுட்டு வரோம். ஸோ நாம் குளிக்கிறனால அந்த தண்ணி வந்து பொல்யூட் ஆகுதான்னு நான் அவங்ககிட்ட கேட்குறேன். ஏன் இந்த மாதிரி கேள்வி கேட்குறேன்னா, ஸோ நாம் வந்து நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறனால அந்த தண்ணி ஏதாவது மாசுபடைஞ்சு ஒன்றுத்துக்கும் யூஸ் ஆகாமல் இருக்குமா அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்குறேன். ஏன் இப்படி கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த தண்ணியை வச்சு தான் விவசாயிங்க விவசாயமும் பண்ணணும், அந்த தண்ணி தான் எல்லோரும் குடிக்க குடிக்கவும் செய்கிறோம். ஸோ இது வந்து நல்லதா கெட்டதான்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.